என்னோட தாலி செயின் கட்டாகி இருந்தனால இதை போட்டுட்டு அப்படியே வேறு நகையை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் இருக்க மங்களன் மங்களுக்கு போயிருந்தோம். இந்த தாலி செயின் கூடவே ஒரு பழைய கம்மல் இருந்துச்சு, அதையும் போட்டுட்டு புதுசாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா உருக்கும் போது வந்து இதில் இருக்க அழுக்கு எல்லாமே கழிஞ்சது போக வந்து பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 25.610 மில்லிகிராம் வந்து இருந்தது பழைய நகை. மங்களன் மங்கலில் வெளிக்கடையில் வாங்கின நகையை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருக்கிட்டு தான் அதுக்கான ரேட் வந்து போடுவாங்க. கோல்டோட பியூரிட்டி செக் பண்ணி பார்த்துட்டு 916 ஹால்மார்க் தங்கமாக இருக்கிறனால அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து அதை அப்படியே வந்து எடுத்துக்குவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம நகையை கொண்டு போகும்போதே அவங்க அதை பார்த்துட்டு அதுக்கான ஒரு எஸ்டிமேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து உருக்குனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. 2,05,776 ரூபாய்க்கு இருந்துச்சு. 24 கிராமுக்கு ஒரு செயின் பார்த்துருந்தேன். அதுக்கு அவங்க எஸ்டிமேஷன் கொடுத்துருந்து பார்த்திங்கன்னா 2,19,000 சில்லறைக்கு வந்து எஸ்டிமேஷன் கொடுத்துருந்தாங்க. நான் புதுசாக வாங்க போகிற செயின் வந்து பார்த்திங்கன்னா 3 பவுன். ஆனால் நான் ஏற்கனவே கொடுத்துருக்க பழைய தங்கம் பார்த்திங்கன்னா 25.610 மில்லிகிராம் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ புதுசாக வாங்குகிற செயினுக்கு 10% வேஸ்டேஜ், ஹால்மார்க் சார்ஜ், அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி எல்லாமே போட்டிருந்தாங்க. ஓல்டு கோல்டோட லெஸ் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து நான் ஒரு 13,531 ரூபா கொடுக்க வேண்டி இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த ஓல்டு கோல்டில் இருந்த அந்த 1.5 கிராமும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வேஸ்ட்டு தான். ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா 25,784 ரூபாய் வந்து லாஸாக இருந்தது. அதனால புது நகையை மாற்றாமல் அப்படியே வந்து இந்த தங்கத்தை வந்து தங்க பத்திரத்தில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். 11 மாதம் கழித்து இதே கிராமுக்கான செயினை வந்து செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எதுவுமே இல்லாமல் நான் கொடுத்துருக்க பழைய தங்கத்துக்கு ஈக்குவலான புது நகையை வந்து வாங்கிக்கலாம். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள்.